அரவணைப்பவரும் அரவணைப்பை விரும்புகிற யாவருக்கும் அரவணைப்பை அருளுகிறவருமாகிய நல்ல தேவனாகிய கர்த்தருடைய நாமம் மகிமைப்பெறட்டும். அரவணைக்கிற தேவன் இன்றும் நம்மை அரவணைக்க அவர் விரும்புகிறார். மூன்றாவது பொன்மொழிக்கு நேராய் கடந்து வந்திருக்கிறோம். திரியேக தேவன் இன்றைக்கும் அவர் நமக்கு தம்முடைய மகிமையை விளங்க பண்ண போதுமானவர். சுகமாய் இருக்கிறீங்க என்று தேவ கிருபையால் விசுவசிக்கிறேன். கர்த்தர் யாவர் மேலும் கிருபையாயிருக்கிறார். மூன்றாவது வார்த்தைக்கு நேராய் பரிபூரணமான மன்னிப்பும் பரிபூரணமான ரட்சிப்பும் பரிபூரணமான பாதுகாப்பும் என்கிற மூன்றாவது வார்த்தை அரவணைப்பின் வார்த்தை. அப்படியானால் ஒருவர் கைவிடும்போது ஒருவர் சேர்த்து கொள்ளுகிறதும் சேர்த்து அணைக்கிற அன்பைதான் அரவணைப்பின் அன்பு என்றும் வார்த்தையை குறித்து சிந்திக்கப் போகிறோம். யோவான் எழுதின புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 26 27 வசனம் சொல்லுகிறது. அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பாய் இருந்த சீசனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, இதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீசனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். அந்த நேரத்தில் அந்த சீசன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான். ஒரு உறவு முறிய புதிய உறவு துளிர்க்கிறதையும் சேர்க்கிறதையும் பார்க்கிறோம். உயரவும் உன்னதமுமான அன்பு முறியும் போது உலக அன்பு வெளிப்படுகிறதும், உலக அன்பு முறியும் போது உயரவும் உன்னதமுமான அன்பர் தம்முடைய அரவணைப்பை அமீன் வழங்குகிறதையும் குறித்து நாம் இங்கே பார்க்கிறோம். ஒரு நாணயத்திற்கு இருவசம் இருக்கிறது போல் அவர் தேவனாயிருந்தும் அமீன் மனுஷருக்குள்ளேயும் வாசம் பண்ணி மனுஷர்கள் நடுவிலையும் செய்ய வேண்டிய காரியங்களை கண்ணியமாய் செய்து முடித்த ஆமென் தேவனுடைய தெய்வீக அன்பையும் ஆமென் மனுஷீக அந்த அன்பையும் குறித்து நாம் சிந்திக்கப் போகிறோம். ஒரு உறவு முறிய புதிய உறவு. தன்னை அண்டி வந்த நம்பி வந்தவர்களை அனாதையாய் திக்கற்றவர்களாய் விடாமல் அவர்களுக்கும் அரவணைப்பையும் பாதுகாப்பையும் அருளுகிற அன்பு. அவரை அண்டி அவரை நம்பி வந்திருக்கிறோமானால் நிச்சயமாய் அவர் எந்த நிலையிலும் நம்மை சூழ்நிலையிலும் கைவிடாமல் விட்டு விலகாமல் அரவணைப்பையும் பாதுகாப்பையும் பராமரிப்பையும் அருளுகிற தேவன் என்று மூன்று வார்த்தையில் நாம் இங்கே கவனிக்கப் போகிறோம். பெற்றோரை கனம் பண்ணுங்கள், பெற்றோரை கவனித்து கொள்ளுங்கள், பெற்றோரை காத்து கொள்ளுங்கள் என்று. அவன் இப்படிப்பட்ட அனுபவம் அநேக தலைமுறைகளுக்குள் இருந்தால் முதியோர் இல்லங்கள் இன்றைக்கு அதிகமாய் தோன்றி இருக்காது. ஆமென் அநாதை இல்லங்கள் அதிகமாய் தோன்றி இருக்காது. ஆமென் பார்ப்பார் அற்றவர்களாக ஆமென் அலைகிற பெரியோர்கள் முதியோர்கள் ஆமென் இருந்திருக்க மாட்டார்கள். ஆமென் கழிந்த ஆண்டு நவம்பர் மாதத்தில் கேரளாவில் சம்பவித்த ஒரு காரியத்தை நாம் அறிந்தோமே. பிள்ளைகளிருந்தும் பிள்ளைகள் பெற்றோர்களின் ஆமென் சொத்தையும் சுகத்தையும் வாங்கி கொண்டு கவனிக்காமல் தன்னம் தனியாக அவர்களை ஒதுக்கி விட்டுவிட்ட நிலை, அவர்களுக்கு பராமரிப்பையும் அரவணைப்பையும் கொடுக்காமல் அவர்களை ஓரம் கட்டின நிலை. நிச்சயமாய் கேட்கிற யாராகிலும் இருந்தால் ஆமென் அறியாமலும் சத்தியம் புரியாமலும் பெற்றோர்களை கனம் பண்ணாமல் இருந்தால் தேவன் கனம் பண்ணினாரே, நாம் கனம் பண்ணுவதற்கு ஸ்தோத்திரம் முந்திக் கொள்ள வேண்டும். அவர் செய்தாரே, நமக்கு மாதிரியை காண்பித்தாரே, அதுபோல நாமும் ஆமென் ஒருவருக்கொருவர் ஊக்கமான அன்பையும் கனம் பண்ணுகிறதிலே முந்திக் கொள்ள வேண்டும் என்ற வேத ரகசியத்தையும் அறிந்து நாம் செய்ய வேண்டும். யாத்திராகம புஸ்தகம் 20:12 உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுத்திருக்கிற தேசத்தில் உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. எபேசியர் 6ஆம் அதிகாரத்தில் ஆமென். பிள்ளைகளே, ஆமென், கர்த்தருக்குள் உங்கள் பெற்றாருக்கு கீழ்ப்படியுங்கள், இதுவே நியாயம் என்று 1ஆம் வசனம் முதல் 4ஆம் வசனம் வரை பூமியில் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் உன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பதே வாக்குத்தத்தமுள்ள முதலாம் கற்பனை. அவ முதலாம் கற்பனையை நாம் அனுசரித்தால் மீதமுள்ள கற்பனையை நாம் அனுசரிக்கிறோம். முதலாம் கற்பனையை விட்டுவிட்டால் மீதமுள்ள கற்பனைகளை நாம் விட்டு விடுகிறோம். தேவனாகி கர்த்தரே கனம் பண்ணினாரானால் நாமும் கனம் பண்ணுவதற்கு பாத்திரவான்கள். ஒருவேளை கனம் பண்ணுவதில் உங்களுக்கு குறைவோ கவனக்குறைவோ ஏற்பட்டிருந்தால் நீங்கள் அதை சரி பண்ணுங்கள். உங்களுக்கு நீடித்த நாட்களையும் தீர்க்காயுசையும் தேவனுடைய வாக்குத்தத்தம் உள்ள முதலாம் கற்பனையும் நீங்கள் நிறைவேற்றுவதற்கும் தேவனுடைய வாக்குத்தத்தங்களை நீங்கள் சுதந்தரிப்பதற்கு அது ஏதுவாயிருக்கும். அப்படியானால் நீங்கள் கனம் பண்ணுவீர்களே ஆனால் உங்கள் பிள்ளைகளும் ஆமென் உங்களை சார்ந்தவர்களும் உங்களை கனம் பண்ணுவதற்கு தேவனாகிய கர்த்தரே அனுகிரகம் செய்வார் என்று. ரெண்டாவது, பெற்றோரை கவனித்து கொள்ளுங்கள். அப்போ கவனித்து கொள்ளுகிறதில் ஆமென் சில ஆமென் விஷயங்கள் இருக்கிறது. கனம் பண்ணுகிறதில் எப்படி கனம் பண்ணுகிறோம் ஆமென் என்கிறதையும் புரிந்து நாம் கனம் பண்ண வேண்டும், கவனித்து கொள்ள வேண்டும். அப்போ கவனமாய் நடந்தால் நாம் ஆபத்திலிருந்து விலகுவோம். கவனித்து கொண்டால் அனாதைகளும் வாழ்க்கையை தாங்களாக தங்களுக்கு கேடுண்டாக்குகிற அனுபவம், ஆண்டவரே ஏன் இப்படிப்பட்ட அனுபவத்தை வைத்திருக்கிறீர், ஆமேன், என்னை எடுத்துக்கொள்ளும் என்று தங்களுக்குள் அங்கலாய்ப்பையும் தங்களுக்கு தாங்களே மரணத்தை வருவித்துக் கொள்ளுகிற ஜெபங்களும் உயராது. ஆமேன். பெற்றோர்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதற்கும் பிள்ளைகளுக்கு ஆமேன் வேண்டி விண்ணப்பம் செய்யவும் வேண்டுதல் செய்வதற்கும் பிள்ளைகளின் காரியத்திலே ஆமேன் அவர் ஸ்தோத்திர மனதுருக்கம் செய்வதற்கும் ஏதுவாயிருக்கும். நீதிமொழிகள் 23:22 கவனிக்கிறோம். உன்னை பெற்ற தகப்பனுக்கு செவிகொடு, உன் தாய் வயது சென்றவளாகும் போது அவளை அசட்டை பண்ணாதே. வயது ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக சரீர பலன் குறைய குறைய புத்தி தடுமாற்றம், 50 வயது கழிந்தாலே தடுமாற்றம், 60 வயது ஆனாலே திண்டாட்டமும் தெண்டாட்டமும் ஆரம்பிக்கிற வயது நிலை. இந்த நிலையில தான் நாம் பெற்றோர்களை கவனித்து கொள்ள வேண்டும். அவர்கள் பலமாய் சுகமாய் அவர்கள் வேலை செய்து நமக்கு உதவியாய் இருக்கும்போது அவர்களை கவனித்து கொள்ளுவதும், பலவீனமும் சுகவீனமும் நேரிடும்போது அவர்களை கவனித்து கொள்ளுகிற ஆமென் தருணம்தான் நமக்கு தேவை. பலன் குன்றிப்போய் கண்கள் மறைந்து சரீரத்தின் ஆமென் அவயங்கள் சுருங்கி பலனடைந்து அவர்கள் ஆத்துமா தோய்ந்து போகும்போது அவர்களுக்கு பிரியமில்லை என்கிற நாட்கள் வரும்போது நாம் அவர்களை கவனிக்கும்போது அவர்கள் மனதார நம்மை ஆசீர்வதிக்க, மனதார நமக்கு நன்மையை செய்ய, மனதார நமக்காய் வேண்டிக் கொள்வதற்கும் அவர்களுடைய மன சஞ்சலங்களையும் வருத்தங்களையும் அங்கலாய்ப்பும் நமக்கு சாபமாய் துக்கமாய் வேதனையாய் கண்ணீராய் நமக்கு தீராது. பெற்றோரை காத்து கொள்ளுங்கள். லேவியராகமம் 19:3, உங்களில் அவனவன் தன் தன் தாய்க்கும் தன் தன் தகப்பனுக்கும் பயந்திருக்கவும் என் ஓய்வு நாட்களை ஆசரிக்கவும் கடவீர்கள், நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர். அப்போ தகப்பனுக்கும் தாய்க்கும் நாம் காண்கிற தெய்வமே அவர்கள்தான். மாதா பிதா குரு தெய்வம். முதலாவது நாம் தேவனை காணவில்லை, மாதா பிதாக்கள் வழியாக தான் தேவனை காண்கிறோம். அப்போ காண்கிற தேவனை நாம் காத்து கொண்டால் காணாத தேவன் நம்மை காத்து கொள்வதற்கு அவர் போதுமானவராயிருக்கிறார். அவர்களுக்கு பிள்ளைகளுடைய உதவி ஒத்தாசையும் பிள்ளைகளுடைய ஆமென் அரவணைப்பும் கிடைக்க வேண்டிய நேரத்தில் அதை செய்தால், எனக்கு தெரிந்த ஒரு அருமையான குடும்பம், ஆமேன், தாயார் காலமானாங்க, தகப்பனார் வயது சென்றாங்க. ஆமீன், இளைய மகளும் மூத்த மகளுமாய் சேர்ந்து ஆமீன் பெற்றோரை கனம் பண்ணி வருகிறாங்க. அனுதினமும் ஆமீன் தகப்பன் கிடையில கிடந்து போவார் என்பதை அறிந்து முழுவதும் கிடையில் கிடக்காமல் அனுதினமும் மாலை வேளைகளில் தன் பிள்ளைகள் ஸ்கூல் விட்டு வந்தவுடனே வாக்கிங் போவதற்காக பேர பிள்ளைகளை அனுப்பி தாத்தாவை கவனித்து வா என்று சொல்லி கையையும் பிடித்து வெளியே போய் வரவும், ஆமென், அவரோடு பேச சிரிக்கவும், ஆமென், வீட்டிற்குள் அடங்கி கிடக்கிற வீட்டு ஒரு அறையிலே ஒதுங்கி இருக்கிற அவரை வெளி உலகத்தை காண்பிக்கவும், அவரிடத்தில் கேட்டபோது இப்படி போய் வரும்போது எனக்கு மகிழ்ச்சியாயிருக்கிறது. இப்படி பெற்றோர்கள் ஆமென் நடக்க பலனன்று கண் பார்வை ஆமென் குறைந்து வருகிற நேரத்தில் நாமும் நம்முடைய பிள்ளைகளும் இப்படி கவனிக்கும் போது அந்த பெற்றோருடைய உள்ளம் சந்தோஷிக்கும். அந்த பெற்றோர்கள் அவன் பிள்ளைகளையும் அவர்களுக்கு உதவி செய்கிற பேர பிள்ளைகளையும் நினைத்து சந்தோஷிப்பார்கள், ஜெபிப்பார்கள். இந்த ஆசீர்வாதம்தான் நம்முடைய தலைமேல் நிலைக்கத் தொடங்கும், நிலையாயிருக்க தொடங்கும். அதை நிலைத்திருக்கிற நிலையான ஆசீர்வாதத்தையும் அரவணைப்பின் அன்பை வெளிப்படுத்துகிற அரவணைக்கிற நல்ல தேவன் தன் சீசனிடத்தில் ஒப்படைத்தவர். நாங்களும் ஒப்படைக்க வேண்டியவரிடத்தில், உண்மை உள்ள உக்கிரணக்காரரிடத்தில் நாங்கள் ஒப்புவிக்கத்தக்கதாய் தேவரீர் உதவி செய்வீராக. கிருபையின் கரம் எங்களை தாங்கி நடத்தட்டும். பலவீனங்களை மன்னியுங்க. துதி கன மகிமை தூயாதி தூயவருக்கு இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. God bless.